முல்லைத்தீவில் சர்வதேச யோகா தின நிகழ்வு. தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். வரி செலுத்தாத ஐந்து நிறுவன இயக்குநர்களின் சொத்துக்கள் பறிமுதல். மின்கட்டண அதிகரிப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தின் இந்து சமய கலாச்சார கற்கைகள் நிர்வாகத்துடன் இணைந்து நடாத்தும் சர்வதேச யோகா தினமும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் இன்று காலை ஏழரை மணியளவில் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி பிரார்த்தனை அரங்கில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ உமா மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தின் இந்து சமய கலாச்சார கற்கைகள் நிர்வாகத்துடன் இணைந்து கடந்த பதினைந்தாம் திகதி அன்றைய தினம் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடாத்திய யோகா போட்டியில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் விசேட யோகா ஆற்றுகை யோகா நெறியினை ஆரம்பித்தல் போன்ற நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று நிலைகளை பெற்றோருக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசில்களும் பங்கு பெற்றியோர் வெற்றியீட்டியோருக்கான சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களும் பங்கு பெற்றிய அனைவருக்கும் கலந்து கொண்ட அதிதிகளால் சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டன. யோகா, கராத்தே, சிலம்பம், வர்மகலை துறைகளினுடைய மாஸ்டர் ஜெயம் ஜெகனின் நெறியாள்கையில் விசேட யோகா ஆற்றுகை இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கான யோகா பயிற்சி நடைபெற்றிருந்தது. இதனை மாஸ்டர் ஜெயம் ஜெகன் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் வாழும் தமிழர்களின் இருப்பு கேள்விக்குறியாக மாறி வருகின்றது என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான கமநல புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் கோண்டாவில் ராயேஸ்வரி மண்டபத்தில் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் ஆணையாளர் ரோஹண ராஜபக்ச தலைமையில் நடைபெற்றது. இதில் பிரதம அதிதியாக விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சர் கே டி லால்காந்த், சிறப்பு அதிதியாக கடற்தொழில் மற்றும் நேரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், விசேட அதிதியாக வடமாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உள்ளிட்ட ஆசிரியர்கள், அதிபர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை, இலங்கையில் வாழ முடியாது என்ற மனோநிலை எமது இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இதனால் கல்வி மற்றும் வேலைகளுக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற நிலையில் உள்ளனர். மறுபுறத்தில் பிறப்பு வீதம் வீழ்ச்சியடைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று காலப்பகுதியில் எட்டு லட்சத்துக்கு மேல் இருந்த யாழ் மாவட்ட சனத்தொகை தற்போது ஆறு லட்சம் வரைதான் உள்ளது.
முன்னர் பதினோரு எம்பிக்கள் இருந்தனர். இன்று யாழ் மாவட்டத்தில் ஆறு எம்பிக்களே தெரிவாகின்றனர். அடுத்த தேர்தலின் போது இது மேலும் குறைவடையக்கூடும். ஏனெனில் புலம்பெயர்வு அதிகரித்துள்ளது. வடக்கை முன்னேற்றுவது பற்றி, விவசாயம் உள்ளிட்ட தொழில்துறைகளை மேம்படுத்துவது பற்றி கடந்த காலங்களில் கவனம் செலுத்தப்படாமையும் இளைஞர்கள் மத்தியில் அதிருப்தி உருவாக காரணமாக அமைந்தது. இந்த நிலைமையை மாற்றியமைக்கவே நாம் வந்துள்ளோம். வடக்கு குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. விவசாயத்தை மேம்படுத்த வியூகம் வகுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மக்கள் பற்றி சிந்திக்கக்கூடிய தலைவர் நாட்டின் ஜனாதிபதியாக உள்ளார். அதனால் தான் பாதிட்டிற்கு கூட கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்பும் போது யாழில் கம்பீரத்தை எடுத்துக்காட்டும் வகையில் நிர்மாணங்கள் இடம்பெற வேண்டும் என ஜனாதிபதி எமக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். எனவே தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம். மக்கள் கைவிட்டால் கூட மக்களுக்காக செய்ய வேண்டிய திட்டங்களை நிச்சயம் நாம் செய்வோம் என்று அமைச்சர் தெரிவித்தார். உள்நாட்டு வருவாய்த்துறை ரூபாய் நான்கு தசம் மூன்று மூன்று பில்லியனுக்கும் அதிகமான வரி ஏய்ப்பில் ஈடுபட்டு ஐந்து நிறுவனங்களின் இயக்குநர்களை குற்றவாளிகள் என நிரூபித்து அவர்களது சொத்துக்களை பறிமுதல் செய்யும் நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. வரி செலுத்தாத ஐந்து நிறுவன இயக்குநர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும். உள்நாட்டு வருவாய்த்துறை பெரிய அளவிலான வரி ஏய்ப்பில் ஈடுபட்ட ஐந்து நிறுவனங்களின் இயக்குநர்கள் மீது அவர்கள் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து மொத்தம் ரூபாய் நான்கு தசம் மூன்று மூன்று பில்லியனுக்கும் அதிகமான தொகைக்கு வரி ஏய்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். நிறுவனங்கள் அல்லது அவற்றின் இயக்குநர்கள் நேரடியாக சொந்தமான வாகனங்கள், நிறுவன பங்குகள், இயந்திரங்கள் மற்றும் நிலையான வைப்பு தொகைகள் உள்ளிட்ட அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை பறிமுதல் செய்ய அதிகாரிகள் இப்போது பணியாற்றி வருகின்றனர். மஃபிமா செய்தித்தாளில் வெளியான ஒரு அறிக்கையின்படி இயக்குநர்கள் சிறை தண்டனை அனுபவித்திருந்தாலும் பெரும்பாலானோர் நிலுவையில் உள்ள வரி நிலுவை தொகையை தீர்க்க தவறிவிட்டனர். நிலுவைத் தொகையை வசூலிக்க துறை சொத்து விவரங்களை சரிபார்க்க தொடங்கியுள்ளது. சில நிறுவனங்கள் ஏற்கனவே வரி செலுத்த தவறும் தொகையின் ஒரு பகுதியை திரும்பிச் செலுத்தியுள்ளன. மற்றவை சட்ட மற்றும் அமலாக்க மதிப்பாய்வில் உள்ளன. ஒரு நிறுவனம் தற்போது நீதிமன்றங்களின் பரிசீலனையில் உள்ள ரூபாய் இருநூற்று பதிமூன்று மில்லியன் செலுத்தப்படாத வரியை கொண்டுள்ளது. எந்த ஒரு தவறும் தவறும் நிறுவனமோ அல்லது தனிநபரோ மீட்பு நடவடிக்கையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட மாட்டார் என்று உள்நாட்டு வருவாய்த்துறை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கம் எடுத்த முடிவால் அத்தியாவசிய நுகர்வு பொருட்களின் விலைகளும் தன்னிச்சையாக உயர்த்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அதேவேளை நாடு முழுவதும் அரிசி, தேங்காய், காய்கறிகள், மீன், இறைச்சி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் சந்தையில் பெருமளவில் உயர்ந்துள்ளதால் மக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். அத்துடன் சவர்க்காரம், சலவைத்தூள், பற்பசை மற்றும் சம்போ போன்ற பொருட்களின் விலைகளும் கடுமையாக அதிகரித்துள்ளன. வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் தங்கள் நுகர்வு பொருட்களை தன்னிச்சையான விலையின் விற்பனை செய்வதால் நுகர்வோர் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதால் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு விலைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நுகர்வோர் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இதற்கிடையில் பல கல்வி கற்பிக்கும் வகுப்புகளின் கட்டணங்கள் பெருமளவில் அதிகரித்தமையால் பெற்றோர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் கல்வி அமைச்சர் தலையிட்டு சரியான முடிவை எடுக்குமாறு பெற்றோர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். போலி நாணயத்தாள்களுடன் கண்டி உடுவாவைச் சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதுடைய ஒருவர் நேற்றைய தினம் கதரியல்லத்த போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கடையில் ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாளை பயன்படுத்த முயன்ற போதே அவர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து ரூபாய் ஐயாயிரம், ஐநூறு, நூறு ஆகிய நோட்டுகளின் போலி பதிவுகள் கைப்பற்றப்பட்டன. அத்துடன் அவரது வீட்டில் நடாத்தப்பட்ட சோதனையில் ஐம்பது, நூறு, ஐநூறு மற்றும் ஐயாயிரம் ரூபாய்க்கான போலி நாணய அச்சுத்தாள்கள் கைப்பற்றப்பட்டன. மேலும் கலகதெராவில் உள்ள அச்சிடும் இடத்திலிருந்து கணினி, பிரிண்டர் உள்ளிட்ட கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கதரிலியத்த போலீசார் தெரிவித்துள்ளனர்.